எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே, உயிர்த்தெழுந்தாரே.
மரித்தீரே ஜீவதேவனை
தேடுவாயோ மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாயோ?
மரித்தவர் ஜீவனின் அதிபதி
உயிர்த்தெழுந்தாரே, நம்பிக்கை பெருகிடுதே.
நித்திய
ஜீவனின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பரேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே, ஆவியார் இன்றும் என்றோ ஆயம்மையும் உயிர்ப்பிக்கவே. ஆவியார் இன்றும் என்றோ ஆயம்மையும் உயிர்ப்பிக்கவே. ஆவியின் அச்சாரம் நமக்களித்தாரே, அல்லேலூயா, துதி சாத்திடுவோம். ஆவியின் அச்சாரம் எனக்களித்தாரே, அல்லேலூயா, துதி சாத்திடுவோம்.
ஆண்டவராக கர்த்தா, இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் நீர் அவரை எடுத்துக்கொண்டீங்க. ஆனாலும் இந்த அருமையான இந்த சகோதரி ஆனர் பண்ணும்படியாக இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க ஆண்டவரே. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருப்புக்கோட்டையில் இப்படியாக நல்ல துதியின், அதாவது மேசியா கோட்டை ஊழிய தரிசனங்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த தரிசனங்களை நிறைவேற்றும்படியாக தகப்பனுக்கும் அருமையான மகனுக்கும் அந்த கிருபையை நீ கொடுக்க போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சபையாரை ஆறுதல் படுத்துவீராக. என்னென்ன நல்ல காரியங்களை இந்த ஊழியக்காரர்கள் மூலமாக சபையார் கற்றுக்கொண்டார்களோ அது சேலஞ்சாக எடுத்து ஆண்டவரே இந்த ஆலயத்தின் பொறு காரியங்கள் எல்லாம் பொறுப்பெடுத்து நடத்தி இன்னும் அதிகமாக விரிவாக்கம் செய்து ஜான்சி என்னென்ன காரியங்களை அவங்க முடித்துட்டாங்க, இனி அவங்களோட விருப்பம் என்னென்ன இருக்குதோ அதை செயல்படுத்த எங்கள் ஊழியக்காரர்களுக்கு, அருமையான ஸ்டீவனுக்கு, அருமையான தீமோத்தேயு பிரதருக்கு நீர் அனுகிரகம் செய்வீராக. உடன் ஊழியர்களுக்காக, உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த விசுவாச குடும்பத்தினருக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆறுதல் படுத்துவீராக. வேத வசனம் சொல்லுகிறது, நீ சகல விதமான ஆறுதலின் தேவன் ஆண்டவரே, நீ ஆறுதலின் கர்த்தர். அப்படினால் நீ ஆறுதல் படுத்தும். உங்களுடைய வேதனையின்றி, இவ்வளோ கொடிய வேதனை இருந்தாலும் அவங்கள விசுவாசமாக இருந்தபடினால ஆண்டவரே அருமையாக இந்த மரணம் உம்முடைய பார்வைக்கு அருமையாக எண்ணப்பட்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒரு பெரிய இழப்பு தான் இருந்தாலும் அதன் மத்தியிலே நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அந்த இழப்பை நீர் சீர்படுத்துவீர், சரிப்படுத்துவீர் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிப்பீர். யாவருக்கும் நீ இருதயத்தில் ஆறுதல் சமாதானம் கொடுத்து அந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்ய கிருபை மேல கிருபை தந்து நீ நடத்துவீர்.
ஸ்தோத்திரம்.
தரிசனத்தோடு கூட இந்த ஊழியத்தை உடைய பிள்ளைகள் தொடர்ந்து செய்ய போறாங்க, சேலஞ்சிங்காக செய்ய போறாங்க. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நல்ல அடக்கத்துக்காக ஸ்தோத்திரம். இயற்கையை நீங்கள் சாதகமாக்கி தந்தீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. அருமையான ஊழியக்கார சகோதரி ஜான்சி ஆரோக்கியசாமி அவருடைய சரீரத்தை ஆண்டவர் இயேசு வரும்பொழுது மகிமையுள்ள சரீரமாக எழுந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விதைக்க போகிறோம். புதைக்க போகிறோம் இல்ல, விதைக்க போகிறோம். இந்த ஆராதனையை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து பாஸ்டர் அருளானந்தம் அவர்கள் ஜெபத்தில் வழிநடத்துவார்.
நாம் ஜெபிப்போம். என் அன்பின் பரலோக பிதாவே, சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, தகப்பனே, அருமையான மகளை ஆண்டவரே தாயின் கர்ப்பத்திலிருந்து தெரிந்து கொண்டு உடைய கனமான ஊழியத்தை செய்யும்படியாய் நீ தெரிந்து கொண்டீர். ஆண்டவரே, அருமையான மகள் வாழ்ந்த நாட்கள் முழுவதும் உமக்காக வாழ்ந்ததை நீர் அறிவீர். எத்தனையோ பாடுகள் பிரச்சனைகளை நான் கடந்து வர தேவன் உதவி செய்தீர். இந்த நாளிலே ஆண்டவரே உம்மிடத்திலே இளைப்பாறும்படியாய் நீர் சித்தம் கொண்டு ஆண்டவரே உம்முடைய மகளை உம்மிடமாய் அழைத்து கொண்டீர். கண்ணீர் இல்லாத தேசம், வேதனை இல்லாத தேசம், ஆண்டவரே அந்த தேசத்திற்கு உம்முடைய மகளை அழைத்து கொண்டீர். நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு நாள் நாங்களும் ஆண்டவரே இந்த உலகத்தை விட்டு கடந்து போகக்கூடிய வேளை வரும். அதற்கு எங்களை ஆண்டவரே ஆயத்தப்படுத்துங்க. பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகையிலே எங்கள் மணவாளனை சந்திக்கும்படியாய் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பயபக்தியோடு ஜீவித்து ஆண்டவரே நாங்கள் இந்த வருகைக்கு ஆயத்தப்படும்படியாய் உதவி செய்யுங்க. மகள் விட்டு சென்ற குடும்பத்தை ஆண்டவரே உறவுகள் எல்லாரையும் ஆறுதல் படுத்துங்க, பலப்படுத்துங்க. அவர்கள் இருதயத்திலே ஆண்டவரே தேவ சமாதானத்தை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் இரக்கமுள்ள பிதாவே.
ஆமென்.
அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருங்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாய் இருக்குமே. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரசங்கித்ததுமான பிரதானமாக ஒப்புவித்தது என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து கேபாவுக்கும் பின்பு பன்னிருவருக்கும் தரிசனமானார். அதன் பின்பு அவர் ஐநூறு பேருக்கும் அதிகமான சகோதரருக்கும் வேறு ஒரே வேளையிலே தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் சிலர் மாத்திரம் நித்திரையடைந்தார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன். தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினதினாலே நான் அப்போஸ்தலர் என்று பேர் பெறுவதற்கு பாத்திரன் அல்ல. ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. ஆகையால் நான் ஆகிலும் அவர்களாகிலும் இப்படியே பிரசங்கித்து வருகிறோம். நீங்களும் இப்படியே விசுவாசித்திருக்கிறீர்கள். கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று பிரசங்கிக்கப்பட்டிருக்க மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று உங்களில் சிலர் எப்படி சொல்லலாம்? மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லாவிட்டால் கிறிஸ்துவும் எழுந்திருக்கவில்லையே. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் நாங்கள் பிரசங் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. மரித்தோர் உயிர்த்தோடு உயிரோடு உயிர்த்தெழாவிட்டால் தேவன் எழுப்பாத கிறிஸ்துவை அவர் எழுப்பினார் என்று நாங்கள் தேவனை குறித்து சாட்சி சொன்னதினாலே தேவனுக்காக பொய்ச்சாட்சி சொல்வதாகவும் காணப்படுவோமே.
வாழ்க்கையில தாய் தகப்பனையும் இழந்து ஒரு சகோதரன் ஒரு சகோதரி தான். வாழ்நாள்லாம் கஷ்டம். தன் கணவனை கவனிக்கிறதுல உண்மையா நல்ல மனைவியா இருந்துச்சு. இந்த சபைக்கு ஒரு நல்ல பாஸ்டர் அம்மாவா இருந்துச்சு. நாங்க ஊழிய எங்க ஸ்தாபனத்துல ஒரு நாளும் ஜான்சி முறுமுறுத்தது கிடையாது. அது வராத மீட்டிங் இருக்காது, அது வராத கூட்டம் இருக்காது. ஊழியர் மீட்டிங்கா ரெண்டு பேரும் வந்துருவாங்க. அப்படி ஏதாவது ஆலோசனை சொன்னா அது அப்படியே கீழ்ப்படியும். ஏன் எதுக்கு அப்படிலாம் சொல்லவே சொல்லாது. ஒரு நல்ல கீழ்ப்படிதலுள்ள ஒரு ஊழியக்காரர். அப்ப ஆண்டவர் எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நீங்கள் நானும் விசுவாசிக்க வேண்டியது, திடீர்னு இறந்து போயிட்டாங்க அப்படி இல்லை, எல்லாவற்றையும் அதனதன் காலத்துல நேர்த்தியாய் செய்கிறவர் தான் இயேசு. அவர் லேட்டாவும் செய்ய மாட்டாரு, அட்வான்ஸாவும் செய்ய மாட்டாரு, கரெக்டா செய்வார். அவர்தான் நம்முடைய ஆண்டவர். அதனால நமக்கு வருத்தமா இருக்கலாம். நான் கூட ஜெபம் பண்ணி பார்த்தேன் ஆண்டவர்கிட்ட, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு மூணு வருஷம் எசைக்கியா கூட்டி கொடுத்த மாதிரி கொஞ்சம் கொடுக்கல. ஆனா அது வேதனைப்பட்டதை பார்த்த உடனே நானே ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணிட்டேன். அங்க போய் ஆஸ் சிஎம்சி ஆஸ்பத்திரியில போன்ல பேசி அதுல பா பேசி முடிக்க முடியல, அவ்வளவு வேதனை. இங்க இருந்து அனுப்பும் பொழுது, வீட்டுல இருந்து அனுப்பும் பொழுதும் அந்நிய பாஷை மாத்திரம் பேசிட்டு போமா, ஏன்னா அது வேதனை இருக்குன்னு தெரியும். பயங்கரமான வேதனை இருந்துச்சு. ஆண்டவரை ஒரு தடவை குறை சொல்லலை. இந்த வேதனையிலையும் சகிச்சு போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடிச்சிச்சு. அதனால நீதியின் கிரீடத்தை ஆண்டவர் கொடுத்து ஏற்ற ஏற்றுக்கொண்டு அவங்க ஆவி ஆண்டவர்கிட்ட போயிடுச்சு. இந்த சரீரத்துலதான் மண், நான் அந்த விதைக்கிற மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணில் போடுன்னு சொல்லி, பின் உயிரோடு இருக்கிற நாமும் ஆண்டவருக்கு எதிர்கொண்டு போக ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்போதும் கர்த்தரோடு கூட இருப்போம். இப்ப அவங்க கர்த்தரோடு கூட இருக்கிறாங்க. இயேசு வந்த பிறகு நாமும் எடுத்துக்கொள்ளப்பட்டு அங்க போயிடுவோம். என்னைக்கு அன்னைக்கு இதுதான் நம்பிக்கை. அதனாலதான் மரணத்தை குறித்து பயம், ஒரு நயா பைசாக்கு பயப்படுறது இல்லை. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ஏன்னா மரணம் வந்து தோல்வி கிடையாது, மரணம் வெற்றி. இயேசு சிலுவையில தோற்று போல, இயேசு சிலுவையில சிந்தின ரத்தத்தினால அவர் பரலோகத்திலையும் பூலோகத்திலையும் ஒப்புரவாக்கி இப்படியாய் வெற்றி சிறந்தார். அநேகர் சிலுவையில தொங்க இயேசு தொங்கதை பார்த்து ஐயோ பரிதாபமா இப்படி பாடுபட்டு மரிச்சார். பாடுபட்டது உண்மைதான், ரத்தம் சிந்தினது உண்மைதான். ஆனா அவர் தோற்று போல சிலுவையில இயேசு வெற்றி சிறந்தார், ஜெயித்தார். அதனால மரணம் என்பது ஒரு கை கிறிஸ்தவனுக்கு தோல்வியே கிடையாது. பிரிவு கஷ்டமா தான் இருக்கு, வேதனையா தான் இருக்கு. நம்முடைய வழிகள் அவருடைய வழிகள் இல்லை. யாராவது பார்க்கலன்னா கடைசியா வந்தவங்க, இங்க பந்தல்குள்ள வந்தவங்க கடைசியை பார்த்துருங்க. அதுக்கு ஒரு பெட்டியை நாங்கள் மூட போறோம். ஸ்தோத்திரம். சகோதரி ஜான்சி ஆரோக்கியசாமி தீமோத்தேயும் பரலோகத்தை இளைப்பாறிக் கொண்டிருக்கிறாங்க. இவங்க இயேசு வரும் பொழுது மகிமையுள்ள சரீரத்தோடு எழுந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு விதைக்க போகிறோம். சோத்திரம், சோத்திரம். மூடலாமா? சரி, மூடி எடுத்து இந்த வாலிபர்களுக்கு உதவி செய்யுங்க.
மாலை எடுத்துருப்பா.
கொஞ்சம் ஆண்டவர் பாருங்க, இயற்கை கூட நல்லா வச்சிருக்காரு. வெயில் இருந்தாங்க நிக்க முடியாது. ஆண்டவர் நல்லவர். ஆண்டவர் பாருங்க, இந்த ஊழியக்காரிய மரணத்தையும் கனப்படுத்துறார்.
கிளிப்பு அந்த பக்கம் போட்டாச்சா? ரெண்டு பக்கம்.
எல்லாம் கிளிப் நல்லா மாட்டிட்டுங்களா? எல்லாரும் கையில எல்லாரும் கையில அந்த பூவை பிச்சு வச்சுக்கிடுங்க.
தம்பி ஆ அப்படி நெருக்கி நெருக்கி.
கிங்ஸ்லி பத்திரம். ஆ, வெயிட்டா இருக்கும். மெதுவா மெதுவா மெதுவா. ஆ, சோத்திரம். இந்த புக்
அது ஒரு முனைய முனைய வாங்குங்க கையில.
மனுஷனுடைய
ஒரு முனையை கொடுத்தீங்களா தூக்கிடுவான்.
மண்ணும் பூ ஒண்ணுதான். எல்லாரும் கையிலையும் கொஞ்சம் பூ எடுத்துக்கோங்க.
முனை வாங்கிட்டு லேசாக தூக்கிட்டு இழுத்துருங்க.
எல்லாருக்கும் இந்த மாலையெல்லாம் எடுத்து பிச்சு கொடுத்துருங்க.
முனையை மேலே கொடுங்க.
முடியாடி விட்டுறா தம்பி.
இல்லாட்டா மண்ணு போடுங்க.
மண்ணு மண்ணு போடு.
மனுஷனுடைய நாட்கள் புல்லு கோப்பா இருக்கிறது. வெளியில் புஷ்பத்தை போல பூக்கிறான்.
இருந்து நல்லா பிள்ளை இல்லை.
காற்று அதன் மேலே வீசின உடனே
ரெண்டு பேர் பிடிக்கணும். அதை.
இங்கிட்டு கூடிய
அது இல்லாமல் போயிற்று. அது இடந்த இடமும் இனி அதை அறியாது. அருமையான சகோதரி ஜான்சி கமலா இங்கே இல்லை. இன்றைக்கு என்னோடு கூட பரதேசில் இருப்பாய். லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி மூணுல இயேசு சொன்ன கர்த்தருடைய சமூகத்துக்கு போய்விட்டார்கள்.
யார் யாருக்கு
இவர் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக கர்த்தர் கொடுத்த கூடாரமாகிய சரீரத்தை தான் இங்கு பார்க்கிறோம். மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட சரீரம் மண்ணுக்கு திரும்புகிறது.
ஜான்
கர்த்தர் தந்த ஆவி தேவனிடத்துக்கு சென்று விட்டது. சர்வ வல்லமையுள்ள தேவன் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே இந்த அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். ஆகவே இயேசு கிறிஸ்து வருகையிலே இந்த சரீரம் உயிர்த்தெழுந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும் என்று நம்பி இவருடைய இவருடைய சரீரத்தை மண்ணுக்கு மண்ணாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் ஒப்பு கொடுத்து விதைக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர் கிங்ஸ்லி முடிவான ஜெபத்தை செய்யுங்க. எல்லாரும் பூவையோ மண்ணையோ போடுங்க. நீங்க இதுதான் சாட்சி. இந்த அடக்க ஆராதனைக்கு வந்ததுக்கு சாட்சி நீங்க போடுற பூ மண்ணு தான். அல்லேலூயா.
கிங்ஸ்லி ஜெபம் பண்ணுங்க.
ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, இந்த ஜான்சி அக்காவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்திலே பிறந்து அவர்கள் வாழ்ந்து ஓட்டத்தை வெற்றியாய் முடித்திருக்கிறார்கள்.
அப்படியே இங்கிட்டு வந்துருங்க. போட்டாங்க
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று பவுல் தீமோத்தேயுக்கு சொன்னது போல அவருடைய ஊழியம், குடும்பம் எல்லாவற்றையும் விட்டு இன்றைக்கு உம்முடைய சமூகத்திலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள்.
வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. மண்ணை போடுறவங்க போடுங்க, போங்க போங்க, மூணு மட்டும்
அடக்காரத்தில் பங்கு பெற்ற எல்லாருக்காகவும் ஸ்தோத்திரம். நிச்சயமாய் மரித்தோர் உயிர்த்தெழுதலே அவர்கள் எழுந்திருப்பார்கள் என்று விசுவாசத்தோடு நாங்கள் விதைக்கிறோம்.
வாங்க, அப்படியே வாங்க,
குடும்பத்துக்கு ஆறுதல் கொடும், சபை மக்களுக்கு ஆறுதல் கொடும், இனஜன பந்துக்கள், சொந்தங்கள், உடன்பிறப்புகள், உடன் ஊழியர்கள் எல்லாருக்கும் ஆறுதல் கொடும்.
அப்படியே போங்க. அடுத்து வாங்க, வாங்க, அப்படியே வாங்க, வாங்க, வாங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
மண்ணு
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த
ஸ்தோத்திரம். நாமத்தை ஸ்தோத்திரம்.
இது ஆள் ஆள்
ஆத்துமாவே கர்த்தரை
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
இப்போதைக்கு மண்ணு போடுறவங்க வாங்க.
சகல உபகாரங்களையும் இப்பொழுதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியான ஐக்கியம் ஆசீர்வாதம் வழிநடத்து நம் அனைவரோடும் ஜான்சி விட்டு சென்ற கணவன், மகன், உறவினர்கள், சபையாரோடும் ஊழியங்களோடும் இப்பொழுது எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக.
மறவாதே. ஆமென்.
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 அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.